வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. என்ன சேஷோ, ஊட்டி ஆளுநர் மாளிகையிலிருந்து ஆயிரம் பேத்துக்கு ஆர்டர் வந்துச்சு. கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியலையே. நேக்கு இதில் பிராப்தம் இல்லைன்னு நினைக்கிறேன். போன வருஷமெல்லாம் ஆர்டர் வந்து குமிஞ்சின்னு இருந்தது. அஞ்சு நாள் ஆர்டர் அப்படி பேஷா பண்ணிட்டு இருந்தோம். பேமெண்ட்டு பேஷா வரவும் செஞ்சுது. சாதாரண அச்சு முறுக்குக்கு டபுள் பேமெண்ட் போட்டு வாங்கினோம். அப்படியெல்லாம் நம்ம வாளுக்கு அவ்வளோ ஆர்டர் கொடுத்துட்டு இருந்தா இந்த தடவை தண்ணி கேன் போடுற ஆர்டர் கூட இல்லை போல தெரியுதே. போன வருஷம் வந்த ஆர்டரை நம்பி இந்த வருஷம் புது புது கரண்டியாக வாங்கி வச்சுன்னுட்டோம். என்ன பண்ணுறதுன்னு வேற தெரியலையே. என்ன பண்ணுறது, நமக்கு ஆர்டர் தரவாளுக்கே ஆர்டருக்கு ஆப்பு வச்சுண்டா. ஆனாலும் இன்னைக்கு டிவி பார்த்துட்டு இருந்தேன் மத்தியானம். ஆளுநர் அதிரடின்னு நியூஸை பார்த்ததும் நேக்கு ஒரே சந்தோஷமாயிடுத்து. நேக்கு ஆர்டர் வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டேன். கன்ஃபார்ம் ஆர்டர்னு நினச்சா கன்ஃபியூஸ் ஆர்டரா போயிடுத்தே. அப்படி அவர் என்ன அதிரடி பண்ணிட்டா அப்படின்னு கேட்குறேல. சட்டசபையிலிருந்து மசோதா வந்த உடனேயும் கேட்டுக்கிண்டே நின்று அப்படியே கையெழுத்து போட்டு அனுப்பிச்சு விட்டாளாம். ஐயோ, இனி இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் பேசுறது கேட்கும் போது மனசு ரொம்ப கஷ்டமாயிடுமே. இவாள வாய்க்கு வந்தபடி பேசுவாளே, நாளைக்கு யூடியூப் பக்கமே போக முடியாதே. பிருத்திவிராஜை போல் கதவாண்டையே நின்று கையெழுத்து போட்டு அனுப்பிட்டார் அப்படின்னு எல்லாம் தம்ப்நெயில் வைப்பாளே. இவாளுக்கு என்ன அவசரம், வந்த உடனே சைன் பண்ணணுமா? அவ என்ன ஆட்டோகிராஃபா கேட்டா? மசோதா அனுப்பியிருக்காள், வாங்கி வச்சிருக்கலாம். சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த மாத்திரையில வந்த பேதி நிக்கலையாட்டிருக்கும். இவரும் நிக்க முடியாம உடனே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டார். அவ கையெழுத்து போடுறப்பவே கூட ஒரு கடுதாசியும் கொடுத்திருப்பார். பாருங்கோ, நீங்க அனுப்பிச்சுட்டேல, உடனே நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன், அதனால நமக்குள்ள இந்த சண்டை சச்சரவெல்லாம் வேண்டாம், சமாதானமா போயிடலாம். அதனால ஊட்டியில ஃபிக்ஸ் பண்ணி இருக்கிற கான்ஃபரன்ஸுக்கு ஸ்டேப் போடாம இருந்தா பரவாயில்லை அப்படின்னு ஒரு கடுதாசி அனுப்பிச்சிருப்பாள். கூடவே என்ன செய்ய போறாளோ இந்த டேஞ்சரஸ் தான் கருணாநிதி அப்படின்னு புலம்பிட்டு இருந்திருப்பார். அவ வேலையை அவ கரெக்டா செஞ்சுட்டு இருந்திருந்தா நமக்கான வேலையும் நமக்கு கிடைச்சிருக்குமானோ. இப்ப பாருங்கோ, புத்தி கெட்டு போய் நான் தான் சக்தி உள்ளவான்னு நினைச்சு இந்த ரவி அம்பி செஞ்சதுல அவளுக்கே வந்து விட்டது பெரிய கம்பி. இனி இவ எல்லாம் என்ன செய்ய போறாளோ என்ன செய்ய போறாளோ, நமக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே. நம்ம எப்பவும் போல ஷீட் எடுத்து பார்த்துருவோம். ஓ, ஷஃபிள் பண்ண மறந்துட்டேன், ஷஃபிள் பண்ணிடுறேன். வழக்கம் போல நமக்கு அந்த ஷஃபிள் வராது, கோச்சுக்காதேல். நமக்கு ஆர்டர் வருமோ இல்லையோ, தகுந்த மாதிரி சீட்டை எடு.
ஏழு வந்திருக்கு, அதுவும் கருப்பு ஏழா வந்திருக்குதோ. நமக்கு ஏழரை. இவாளெல்லாம் வச்சு என்ன செய்யறதுன்னு தெரியலை. நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு யோசிச்சு எடுக்கிறச்சவே ஏழு வந்துடுத்து. சாதாரண சமையல்கார எனக்கே இவ்வளவு கன்ஃபியூஷன், அப்ப இந்த துணைவேந்தர்களுக்கெல்லாம் எவ்வளவு கன்ஃபியூஷன் ஆயிருக்கும். போலாமா போகப்படாதா, காலை வச்சா கண்ணு விடுகை இது வச்சிருவாதோ, சேஃபா இந்த சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்கோம், திடீர்னு டிரான்ஸ்ஃபர் வந்துட்டா என்ன பண்றது? ஆத்துக்காரிய கூட்டிட்டு போய் அங்க போய் குவார்டர்ஸ் கிடைச்சதும் அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஜூன் மாசம் நம்ம ஸ்டாஃப் ஒருத்தர் பத்திரிக்கை கொடுத்திருக்கார். விசியா போனா welcome சூப்பரா இருக்கும், எக்ஸ் விசியா போனா கியூல நின்று தான் போகணும். இப்படி எல்லாரும் கன்ஃபியூஸ்ல உட்கார்ந்துட்டு இருப்பா. நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ற விசிக்களுக்கே பெரிய டவுட் வந்துடுத்து. நாம இனி இங்கேயே இருப்போமா இருக்க மாட்டோமா? இனி அவாதான் வேந்தரா? அவ வேந்தரும் இல்லை. அவளுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, பேசாம போயிருக்கலாமா இல்லையானோ? நம்ம சேலம் பெரியார் யூனிவர்சிட்டி விசி இருக்காளானோ, என்னென்ன பண்ணிட்டு இருந்தார், ஃபுல் சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தா நம்மவா. இனி அந்த சப்போர்ட் எல்லாம் ஆறு கொடுப்பா, பேருதான் வீசி. இனி நம்ம கையில ஒண்ணும் இல்லை வீசி. பாருங்கோண்ணா, அல் எல்லாத்தையும் புலம்ப விட்டுட்டா இந்த டேஞ்சரஸ் தான் கருணாநிதி. பாருங்கோ, எங்கவா செஞ்சது தப்புதான். அவளுக்கெல்லாம் நீதி நேர்மை ஏது? இந்த காலத்துல மட்டுமா? கலாகாலத்திலே நாங்க எங்கேயாவது நீதி நேர்மை பார்த்தது பார்த்திருக்கேளா? நாங்க யாரையாச்சும் மனுஷால மனுஷாலா பார்த்து பார்த்திருக்கேளா? எங்க ஆத்து பொம்மநாட்டிகிட்ட எல்லாம் நாங்க சொல்லிட்டு இருக்கிறது, நீ அந்த அம்பிய பார்த்தேன்னா பிளேடு பக்கரி பிறந்துருவா நோக்கு அப்படின்னு தான். நாங்கெல்லாம் வேற, நாங்கெல்லாம் வர்ணமே வேற, எல்லாரும் மேல வரணும்னு தான் இந்த டேஞ்சரஸ் தான் கருணாநிதி நினைச்சுட்டு இருக்கா. நாங்க ஆல்ரெடி வர்ணத்துல மேல்தான். அன்னைக்கு அதெல்லாம் எழுதுனது தப்புதான், யார் இல்லைன்னு சொல்ல வரா? அதுக்காக நாங்க எதுக்கு கீழே வரணும் அப்படின்னு கேட்கலான்னு நினைச்சா நீங்க யாரையும் கீழே வரணும்னு சொல்றதே இல்லை, எல்லாத்தையும் ஒட்டுக்கா மேல வரணும் மேல வரணும்னு சொல்றீங்க. எல்லாரும் மேல வரணும் மேல வரணும்னா அப்ப வர்ணத்தில் மேல யாரு? சாஸ்திரத்துக்கு அடுக்குமோ இல்லையானோ, சம்பிரதாயத்துக்கு அடுக்குமா இல்லையானோ? பாருங்கோ, நேக்கு கிடைச்சிட்டு இருந்த ஆர்டர் இப்ப எனக்கு போயிடுத்தே. கரண்ட் இல்லாம வாங்கி வச்சிருந்தேன் கவர்னரை நம்பி. ஆனா இப்ப அம்பிக்கே பெரிய கம்பியை நீட்டினுட்டார் இந்த டேஞ்சரஸ் தான் கருணாநிதி. என்ன செய்யறதுன்னு தெரியல. நேக்கு இப்ப ஆர்டர் வருமா வராதா? இந்த டிவி சேனல் யூடியூப் எல்லாம் நான் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கேன். அவெல்லாம் இந்த மீட்டிங் நடக்காதுன்னு தான் சொல்லிட்டு இருக்கா. இவாளெல்லாம் சேலஞ்சு பண்றதை பார்த்தா நமக்கு சேஞ்ச் இல்லாம போயிடும் போல தெரியுதே. என்ன செய்யறதுன்னு தெரியலை. நம்மவாலாம் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு புரியலை. எப்ப கேட்டாலும் மோடி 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 மோடின்னு மோடி மஸ்தான் வேலை காட்டின்னு இருந்தா. இப்ப மகாராஷ்டிரே அதுக்கு ஒரு ஆப்பு வச்சுன்னுட்டார். ஹிந்தி படிக்கப்படாதுன்னா படாதுன்னு சொல்லிண்டாராமா. இந்த பட்னாவிஸ் அம்பிய நாம தான் அப்பாயின்ட் பண்ணியிருந்தோம். அவ நம்ம வாக்களோட பேச்செல்லாம் கேட்டு ஹிந்தி கட்டாயம்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த காலத்துல பால் தாக்கரே அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். மண்ணின் மைந்தன் வேற சொல்லிட்டு இருந்தார். அன்னைக்கு அவ வந்து மற்றவாளையெல்லாம் அடிக்கிறப்ப நமக்கு சந்தோஷமா தான் இருந்தது. இன்னைக்கு அவ பிள்ளையாண்டாலும் மருமகனும் நம்ம வாழையா அடிக்கிறாளே, நாம என்ன சொல்லிட்டு இருந்தோம், அது நமக்கே எதிராக போயிடுத்து. மகாராஷ்டிரால ஹிந்தி படிக்கப்படாதாம், இங்க இருக்கிறவாள்லாம் ஹிந்தி தெரியாது போடா, அங்க இருக்கிறவாள்லாம் ஹிந்தி நைமாலும் ஜாவ் ஜாவ், எங்க போனாலும் நம்ம வாக்கு இனி ஆர்டர் இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம ஏன் மனுஷாலா மாறிடப்படாது? அதென்ன மனுஷாலா மாறக்கூடாது, மனுஷனா மாறலாம்ல. நாம் இந்த பொது நீரோட்டத்தில் கலந்திருக்க வேண்டும். நாம் தனியானவர்கள் அல்ல, நாமும் சமூகம்தான். நாம ஒரு நாளும் மேல் வர்ணம் கிடையாது. ஏன்னா நாம எதையுமே உற்பத்தி செஞ்சது கிடையாது. எங்காவது யாருக்காவது ஒரு முறையாவது நாம பிரயோஜனமா இருந்திருக்கோமான்னு யோசிச்சு பார்க்கணும். இருந்ததே கிடையாது. இனியாவது சமூகத்தோட ஒன்றி வாழறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அதுதான் நம்ம குருஜி மோகன் பகவத் சொல்லியிருக்கார். ஒரே மதம் ஒரே சுடுகாடு. அவர் சும்மா சொன்னாரா இல்லை சீரியஸா சொன்னாரா இல்லை எப்படி சொன்னாருலாம் தெரியல, ஆனா சொல்லியிருக்கார். ஒரே சுடுகாடு முடிவிலிருந்து தொடங்குவோம். ஒரு நல்ல வாய்ப்பு. பணமானதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் சமம்னு சொல்றதை விட உசுரோட இருக்கும்போதே நம்ம எல்லாரும் சமந்தான்னு சொல்லி வாழ்ந்துட்டு போனா என்ன? வாழறதுக்கு வேண்டி பேசுவேங்க, எல்லாரும் சமம்னு பேசுவோம். இந்த ஊட்டி ஆர்டரு நமக்கு வேணாம். நாம நாமளா ஒன்னா இருக்க பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம். நாள்தோறும் உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.